ஒரிஜினல் மெட்ரோ ரூட்டு பாஷ்யத்தோட லேண்டுக்கு மேலே போயிருக்கு. சென்னையோட மிகப்பெரிய ப்ராஜெக்டுகள் எல்லாவற்றையும் baashyaam அபினேஷ் தான் செய்யும். இந்தியாவிலேயே முதல் முறையாக ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன் அந்த காரு, 6 கோடி 7 கோடி அந்த கார் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு புக் பண்ணது baashyaam அபினேஷ். கிரவுன் பிளாசாவை மிக அதிக விலை கொடுத்து வாங்கியது பாஷ்யம் குழுமம். அதே போல் கிட்டத்தட்ட 27 ஏக்கர் என்று சொல்கிறார்கள். பிரார்த்தனான்னு ஒரு டிரைவிங் தேட்டர் இருந்துச்சு தெரியுமா?
தெரியுது.
அதை வாங்கினது பாஷ்யம். ஓபிஎஸ் ஃபோனே எடுக்கிறது இல்லை, 1000 கோடி வாங்கிட்டாரு. ஓபிஎஸ் ஃபோன் அடிக்கிறாரு, துட்டை திருப்பி கொடுப்பாங்க, ஃபோன் எடுக்கிறது. ஓபிஎஸ்க்கு பயம்னா amithsha கூட நெருக்கம் அப்படி இருந்துச்சு. வேறு சில பெரிய அரசியல்வாதிகளின் பணமும் அங்கே இருக்கிறது. ஒருத்தருக்குமே அபினேஷ் பணத்தை திருப்பி கொடுத்ததா வரலாறே இல்லைன்றாங்க. ரசல் கைமால 2000 வீடு கட்டுறாருன்னு சொன்னேன்ல, ரதீஷ் துட்டு. அதுக்கு பிறகுதான் நான் அந்த ரதீஷை தூக்கி வச்சு அதன் மூலமாக உதயநிதியை பிடிக்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தா யார் இவன் இது பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே, சார் உங்கள் பேரை சொல்லி தான் சார் இதெல்லாம் செய்யுது என்று சொன்னதும் முழுமையாக அவரை பற்றி விசாரிங்க என்று விசாரிக்க உத்தரவிட்டு அந்த விசாரணையில் கிடைத்த அறிக்கை பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. பாஷ்யம் என்ற அந்த குழுமத்தின் அசுர வளர்ச்சி மற்றும் எந்த அளவுக்கு இந்த குழுமம் அரசியலையும் அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் கட்டுப்படுத்துகிறது என்பதை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஒரு 6 அல்லது 7 ஆண்டுகளுக்குள் இந்த பாஷ்யம் அபினேஷோட வளர்ச்சி என்பது பிரம்மாண்டமான வளர்ச்சி. வேற யாருமே காம்படிஷனுக்கு கிட்ட நிற்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி. சமீபத்தில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கிக்கு சொந்தமான ஒரு இடத்தை, பெரிய இடம் அது, ஒரு கிரவுண்டு 9 கோடி. அரிஹந்த் குழுமமும் இவங்களும் எல்லாரும் பெட் பண்ணுறாங்க. அரிஹந்த் குழுமத்துக்கும் இந்த குழுமத்துக்கும் கடைசியாக போட்டி வருகிறது. 9 கோடி இடத்த 11 கோடி கொடுத்து பாஷ்யம் வாங்குகிறது. இந்த நிறுவனத்தோட செல்வாக்கு எந்த அளவுக்கு உள்ளது என்றால், கோயம்பேடுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயம்பேடுல பாஷ்யத்துக்கான குடியிருப்பு ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வருது. ஒரிஜினல் மெட்ரோ ரூட்டு பாஷ்யத்தோட லேண்டுக்கு மேலே போயிருக்கு. பாஷ்யத்துக்காக அந்த அலைன்மெண்ட்டை லைட்டாக பெண்டு பண்ணி அந்த இடத்த அப்படியே விட்டுட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த 21 ஆட்சிக்கு வந்த பிறகு பாஷ்யம் ரயில் நிலையம் மெட்ரோ நிலையம்ட்டு போட்டு பெரிய அது சர்ச்சையாகி நீக்கிறாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த அலைன்மெண்ட்டை மாற்றி அந்த இடத்த பாஷ்யத்திட்ட கொடுத்த உடனே அந்த இடத்தோட வேல்யூ என்னாச்சு? சென்னையோட மிகப்பெரிய ப்ராஜெக்டுகள் எல்லாவற்றையும் baashyaam அபினேஷ் தான் செய்கிறார். இந்தியாவிலேயே முதல் முறையாக ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன் அந்த காரு, 6 கோடி 7 கோடி அந்த காரு இந்தியாவிலே ஃபஸ்ட்டு புக் பண்ணது baashyaam அபினேஷ். இன்னைக்கு இதை பேசுவதற்கான காரணம், திரு அபினேஷ் எல்லா இடங்களிலும் amithsha நான் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார் என்று பேசிக்கொண்டிருக்கிறார். amithshaவின் மகன் ஜெய்ஷாவுக்கு நான் தான் எல்லாவற்றையும் செய்து தருகிறேன், ஜெய்ஷாவும் நான் சொன்னதை மீற மாட்டார் என்று அபினேஷ் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஸோ இது இந்த தகவல் லேசாக கசிந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஷோவில் நம்ம பிரேக் பண்ணுறோம், ஞாபகம் இருக்கா?
நம்ம ஷோவில் ரத்தீஷை இவர் தான் காப்பாற்ற, இந்த துணிச்சல் தான். உள்துறை அமைச்சரே என்கிட்ட இருக்கார், நான் உன்னை காப்பாற்றுறேன், ரத்தீஷை சென்னை ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து இறக்க வேண்டியது என் பொறுப்பு என்று அபினேஷ் வாக்குறுதி கொடுத்தோன்னே நம்ம ஷோவில் அதை பிரேக் பண்ணுறோம். அதுக்கு பிறகுதான் நான் அந்த ரத்தீஷை தூக்கி வச்சு அதன் மூலமாக உதயநிதியை பிடிக்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தால் யார் இவன் இது பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே, சார் உங்கள் பேரை சொல்லி தான் சார் இதெல்லாம் செய்கிறார் என்று சொன்னதும் முழுமையாக அவரை பற்றி விசாரிங்க என்று விசாரிக்க உத்தரவிட்டு அந்த விசாரணையில் கிடைத்த அறிக்கை பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு மாதத்துக்கு முன்பு இது வரைக்கும் இன்னொரு விஷயம், அந்த அபினேஷை பற்றி இன்கம் டேக்ஸு டிபார்ட்மெண்ட்டு ரெய்டு நடத்தாத கட்டுமான நிறுவனங்களே இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு பீரியடில் போயிடுவாங்க. சில நிறுவனங்களில் ஒரு 2 வாட்டி 3 வாட்டிலாம் நடக்கும். காசா கிராண்ட்லாம் 2-3 வாட்டி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாஷ்யத்தில் இது வரைக்கும் ஒரே ஒரு ஐடி சர்ச் கூட நடந்தது. ஒரு மாதத்துக்கு முன்பு சர்ச்சில் சர்வேன்னு நடத்துவாங்க தெரியுமா? இன்கம் டேக்ஸ் சர்ச்சுனா உள்ளே போய் எல்லாத்தையும் சோதனை பண்ணுறது, சர்வேனா போய் அக்கௌண்ட்ஸை செக் பண்ணுறது. இன்கம் டேக்ஸோட senior income tax officer central circle doctor Rajkumar என்ற ஐஆர்எஸ் அதிகாரி பாஷ்யத்தில் சர்வே நடத்துவதற்காக உள்ளே செல்கிறார். உள்ளே சென்ற அரை மணி நேரத்தில் அவரது உயர் அதிகாரிகளிடமிருந்து அவருக்கு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே உள்ள போட்டு வெளியே செல்கிறார். இங்கிருந்து அவர் வட இந்தியாவுக்கு உடனடியாக மாற்றப்படுகிறார். இதுதான் அபினேஷோட செல்வாக்கு. இதில் அவர் தன்னை மட்டும் காப்பாற்றிக்கிட்டார்னா பரவாயில்ல, என்ன பண்ணுவார்னா காம்படிஷனை உடைக்கிறதுக்காக இவரே காசா கிராண்ட் அடி, அப்பாசாமி அடி, சவுத் இந்தியன் பில்டர்ஸ் அடி என்று காம்படிஷனையும் உடைக்கிறது. நீங்கள் இப்போ ஒரு இதில் போய் டாக்குமெண்ட்டை பூரா தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஆப்ரேஷன்ஸ் ஒரு 3-4 மாதத்துக்காவது நிற்கும். இதை செய்வது வேறு யாருமே பிட் பண்ண முடியாது. க்ரௌன் பிளாசாவை மிக அதிக விலை கொடுத்து வாங்கியது பாஷ்யம் குழுமம். அதே போல் கிட்டத்தட்ட 27 ஏக்கர் என்று சொல்கிறார்கள். பிரார்த்தனான்னு ஒரு டிரைவிங் தேட்டர் இருந்துச்சு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
அதை வாங்கினது பாஷ்யம். நாமளே விரிவாக ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கோம். பாஷ்யத்துக்காகவே ரோடு போடப்பட்டு வீடுகள் இடிக்கப்பட்டன, பள்ளி இடிக்கப்பட்டது ஞாபகம் இருக்கா?
ஒரு பள்ளி இடிக்கப்பட்டது.
அந்த பள்ளிமா தொழிலதிபர் பொள்ளாச்சி மகாலிங்கம் இலவசமாக அரசுக்கு கொடுத்த இடம் அது, ஞாபகம் இருக்கா? உள்ளே போய் பார்த்தோமே, பொள்ளாச்சி மகாலிங்கம் பிளாக்னு எழுதியிருக்கோம். அந்த ஸ்கூல் கிரவுண்டை, ஸ்கூல் இடத்த உடைச்சு பாஷ்யத்துக்காக ரோடு போடுறாங்க. என்னென்னா பக்கத்தில் பாஷ்யத்தோட சைட் இருக்குது. அந்த மக்கள் காலி செய்யப்பட்டது பாஷ்யத்துக்காக தான்.
அங்கே ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வருது அந்த இடத்துல.
ஸ்டேஷன் பாஷ்யத்தோட எல்லா ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் வரும், வச்சுங்களா, க்ரௌன் உட்பட. இன்னொரு காரணம் என்னவென்றால் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் வர்ற கட்டிடங்களுக்கு எஃப்எஸ்ஐ அதிகம், ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் அதிகம்.
ஆமாம்,
பெரும்பாலான அரசியல்வாதிகளோட பணம் பாஷ்யத்துக்கிட்ட இருக்குது. அதிக பணம் முதலில் வந்து அதிக பணம் வந்து பாஷ்யத்துக்கிட்ட பார்க் பண்ணுறது யார் என்று கேட்டீர்கள் என்றால் Thiru Panneerselvam. OPS housing deputy chief minister housing பார்த்துக்கிட்டு இருந்த போது ஏராளமான அவருடைய பணம் அங்கே இருக்கிறது. கடைசியாக ஓபிஎஸோட நிலுவையில் இருக்கக்கூடிய பாஷ்யத்தோட பணம் வந்து 1000 கோடி ரூபாய். ஓபிஎஸ் பணம் மட்டும் 1000 கோடி ரூபாய். ஸோ 1000 கோடி ரூபாய் ஓபிஎஸ் கேஷாக கொடுக்குறாரு. கேஷாக கொடுக்குறத பாஷ்யம் எப்படி யூஸ் பண்ண முடியுன்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா?
இந்த 1000 கோடி பணம் ஓபிஎஸ் கொடுக்குறாருன்னா 1000 கோடியும் ஹவாலா மூலமாக வெளிநாடுக்கு சென்றுவிடும். வெளிநாடுக்கு சென்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனத்துக்கு அந்த பணத்தை பேங்கிங் சேனல்ஸில் அனுப்புவாங்க. அந்த நிதி நிறுவனம் பாஷ்யத்துக்கு கடன் கொடுக்கும். இப்படி பிரமல் ஃபினான்ஸ் இது போன்ற ஏராளமான நிறுவனங்களிடம் அபினேஷ் கடன் வாங்கியிருக்கிறார். அண்டு ஓபிஎஸ் உட்பட ஏராளமான அரசியல்வாதிகளோட பணம் பாஷ்யத்துக்கிட்ட இருக்குது. இது எல்லாமே ரீரூட் பண்ணி லோனாக பாஷ்யத்துக்கு கிடைக்கும். ஸோ இந்த லோனை எப்படி ரீபே பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அமௌண்ட் வருது. ஒரு ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டை லோனு ஒரு 1000 கோடி லோன் எடுத்துருவார். 1000 கோடி லோன் எடுத்து சேத்துப்பட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறது, அதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு புக்கிங் ஆகுது இல்லை, உங்களுக்கு baashyaam பெரிய பிராண்ட் இல்லையா, புக்கிங் ஆகுதுல, அதை வர வர இஎம்ஐ கட்டுறது, இதுதான். ஸோ இதுக்கு நடுவில் வந்து எந்த காம்படிஷனும் இருக்கக்கூடாதுன்றது அவங்களுக்கெல்லாம் இவருக்கு தெரிந்த அதிகாரிகளை வச்சு அனுப்புறது. கொஞ்சம் நாள் இவ்வளோ நாளாக வந்து பிஸ்னஸ் கிளாஸில் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த திரு அபினேஷ் சொந்தமாக ஒரு சார்ட்டர்டு ஃப்ளைட்டை விலைக்கு வாங்கிவிட்டார். கடந்த 2 வருடங்களில் அபினேஷுக்கு சொந்தமான அந்த விமானத்தில் பயணித்தவர்களோட விவரங்களை உள்துறை எடுத்திருக்கிறது. அதை எடுத்து வெளியில் விட்டாலே இவரோட தொடர்புகள் பூரா வெளியில் வந்துடும். அண்ட் இவங்கெல்லாம் எப்படி இவரால் வந்து காம்படிட்டர்ஸ் மேலே ஐடி ரைடு பண்ண வைக்க முடியுது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஐபிஎல் நடக்குதுல்ல, ஐபிஎல் நடக்கும்போது ஒரு கேலரியே வாங்கிடுவார். ஸ்டாண்ட் இருக்கும் தெரியுமா, baashyaam ஸ்டாண்டுன்னு வச்சுருவாங்க. அந்த baashyaam ஸ்டாண்டில் ஒரு 150 200 சீட் இருக்குன்னு வச்சுக்கலாம், எனக்கு எக்ஸாக்டாக நம்பர் தெரில, 300 சீட் இருக்குன்னு வச்சுக்கோ. 300 சீட்டையும் baashyaam கேலரின்னு அந்த Tamil Nadu கிரிக்கெட் அசோசியேஷனுக்கோ கிரிக்கெட் கிளப்புக்கோ கொடுத்து வாங்கிடுவார். வாங்கிட்டு அதிகாரிகளுக்கெல்லாம் இதை ஃப்ரீயாக கொடுக்குறது டிக்கெட்டு. பழைய சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனாலாம் baashyaam கேலரியில் போய் உட்காந்துருக்கார். ஸோ இந்த அதிகாரிகளை பற்றி பிஹேவியர் உங்களுக்கு தெரியும். வீட்டில் பசங்க அப்பா ஐபிஎல் வேணும்ப்பா அப்படின்னு கேட்பாங்க. கேட்ட உடனே இதை பண்ணி கொடுத்துரு. இதை வைத்து கொண்டு என்ன வேண்டுமானாலும் சாதிப்பார். கிரவுன் பிளாசா, பிரார்த்தனா, இன்னும் சில லேண்ட்ஸு நார்மலாக அப்ரூவல் இல்லாமல் புக்கிங் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. முழுமையான அப்ரூவல் வராமல் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அப்படி அப்ரூவல் வராமல் நீங்கள் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா it's a crime. பெரும்பாலான baashyaam ப்ராஜெக்ட்டுக்கு, நான் இப்போது குறிப்பிட்ட ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவலே கிடைக்கவில்லை. அப்ரூவல் கிடைக்காமல் நிலுவையில் இருந்ததைத்தான் கடைசியாக ரத்தீஷ் தலையிட்டு அந்நியாரிடம் அழைத்து சென்று எல்லாவற்றுக்கும் கிளியரன்ஸ் வாங்கி கொடுத்திருக்கிறார். இன்னும் சில சிக்கல்களை அந்த baashyaam நிறுவனம் சந்தித்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ராமச்சந்திரா குழுமம், எஸ்ஆர்எம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, Sri Ramachandra medical college hospital, Ramachandra குழுமம் போரூர் இருக்குல்ல, அந்த குழுமத்தை சேர்ந்த ஆண்டாள் என்பவருக்கு வந்து அமலாக்கத்துறை ஒரு வழக்கு, அவர் மேலே அமலாக்கத்துறை, அந்த ஆண்டாள் என்பவருக்கு அமலாக்கத்துறை ஒரு வழக்கு பதிவு செய்கிறது. அந்த வழக்கை நான் முடிச்சு தரேன்னு சொல்லிட்டு பெரிய அமௌண்ட் ஒன்று வாங்கிக்கிட்டு இன்று வரை அந்த வேலையை செய்து கொடுக்கவில்லை. பாஷ்யத்துக்கு லோன் கொடுத்த என்பிஎஃப்சின்னு சொல்லுவாங்கள்ல, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கார்பரேஷன்ஸ், அந்த நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கார்பரேஷன்ஸ் பாஷ்யத்துக்கு கொடுத்த லோனை விசாரித்தாலே பல உண்மைகள் வெளியே வரும் என்று இந்த மத்திய உளவுத்துறையோட இந்த அறிக்கை தெரிவிக்கிறது.
இவ்வளோ நாள் உள்துறை அமைச்சர் திரு amithsha மற்றும் ஜெய்ஷாவின் பெயரை அபினேஷ் பயன்படுத்தி வந்தது அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது.
அப்படியானா ஒரு கான்டாக்டே இல்லை.
இல்லை, ஓபிஎஸ் ஃபோனே எடுக்கிறது இல்லை. 1000 கோடி வாங்கிட்டாரு. ஓபிஎஸ் ஃபோன் அடிக்கிறாரு, துட்டை திருப்பி கொடுப்பானு ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஓபிஎஸ்க்கு பயம்னா amithsha கூட நெருக்கம் நமக்கு பிரச்சனை. வேறு சில பெரிய அரசியல்வாதிகளின் பணமும் அங்கே இருக்கிறது. ஒருத்தருக்குமே அபினேஷ் பணத்தை திருப்பி கொடுத்ததா வரலாறே இல்லைன்றாங்க. ரசல் கைமால 2000 வீடு கட்டுறாருன்னு சொன்னேன்ல, ரத்தீஷ் துட்டு, அதையும் திருப்பி தரப்போவதில்லை. ரத்தீஷ் எங்கே அந்த பணத்தை திருப்பி கேட்டுவிட போகிறாரோ என்பதற்காகத்தான் நான் உன்னை காப்பாற்றுறேன், உன்னை ஏர்போர்ட்டில் கொண்டு போய் இறக்கி விட்றேன். அதுதான் இவருக்கு வினையாக முடிந்திருக்கிறது. நாம தான் பிரேக் பண்ணுறோம், வேறு யாரும் வெளிப்படையாக இதை பேசவில்லை. இதை சொன்ன உடனே விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு amithsha தெரியும், amithsha தெரியும் அப்படின்ட்டு சொல்லி கொண்டிருக்கிறார். amithshaவுக்கு இவரை தெரியுமா என்பதைத்தான் இப்போது மத்திய உளவுத்துறை விசாரித்து பெயரை தவறாக பயன்படுத்துகிறார் என்பது தெரிய வந்துவிட்டது. அண்ட் பாஷ்யத்தோட ப்ராஜெக்ட்ஸு, எல்லா ப்ராஜெக்ட்ஸும் சிக்கல் இருக்குது. குறிப்பிட்ட டேட்டுக்கு டெலிவரி என்று சொன்ன எந்த ப்ராஜெக்ட்லையும் வீடுகளை ஒப்படைக்கவில்லை. எப்படி இந்த பிஸ்னஸ் நடந்துருக்குன்னா, இந்த பிஸ்னஸ் இதை தூக்கி அதில் போடுறது, அதை தூக்கி இதில் போடுறது, இதனால் கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ராஜெக்ட்ஸை. இவர் தேவையானவங்களுக்கெல்லாம் அப்போது நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஒரு வேலை ஆகணும்னு சொன்னோன்னா உங்களை சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் துபாய்க்கு அனுப்பி வைக்கிறது, நீங்கள் தேவையானவற்றை செய்து கொடுப்பீர்கள். தீவிரமாக மத்திய உளவுத்துறை விசாரணை நடத்தி இந்த அறிக்கையை amithsha அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறது. தேவையான நடவடிக்கைகளை உள்துறை எடுக்கும். நன்றி.